வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விசாரணைக்கு வரவுள்ள பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மனு. கூடுதல் விலைக்கு மருந்து விற்பனை செய்த மருத்துவர் உள்ளிட்ட குழுவினர் கைது. அமெரிக்காவால் குறிவைக்கப்பட்ட ஈரானின் அணுசக்தி தளம். விமான பணிப்பணி நிகழ்ச்சியான அனுபவம் சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்படும் பதிவு. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் புதிய உபவேந்தராக பதவியேற்ற பேராசிரியர் பிரதீபன். சிதறும் ஈரானிய தலைநகர் சரமாரியாக தாக்கும் இஸ்ரேல் ஏவுகணைகள். ராஜபக்சர்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன் சபையில் அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் மோதல். நீளும் இலங்கையின் எரிபொருள் வரிசை. தொடர்பான விரிவான செய்திகள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வுத்துறை தன்னை கைது செய்து தடுத்து வைக்க எடுத்த முடிவு அவரது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை ஜூலை 23ஆம் தேதி பரிசீலிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்று உச்சநீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரைராஜா, மேகனா விஜயசுந்தர மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவர் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் கேரத் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து இந்த மனு தொடர்பாக வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க 2 வார கால அவகாசம் கோரியுள்ளார். இதன்படி 3 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு 2 வார கால அவகாசம் அளித்ததுடன் அன்றிலிருந்து ஒரு வாரத்துக்குள் ஏதேனும் ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யுமாறு மனுதாரர் தரப்புக்கு உத்தரவிடப்பட்டது. பின்னர் உண்மைகளை உறுதிப்படுத்த ஜூலை 23ஆம் தேதி மனுவை மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏப்ரல் 8ஆம் தேதி தனது கட்சியின் அமைப்பு நடவடிக்கைகளில் பங்கேற்றுக் கொண்டிருப்பதும் போது குற்றப்புலனாய்வு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு வந்து மட்டக்களப்பு பகுதியில் தன்னை கைது செய்ததாக மனுதாரர் கூறியுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக தான் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறிய மனுதாரர் குற்றப்புலனாய்வு துறையில் தூங்குவதற்கு கூட தனக்கு போதுமான வசதிகள் இல்லை என்றும் கூறியுள்ளார். நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கும் கூடுதலான விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்த சிறப்பு மருத்துவர் ஒருவர் உள்ளிட்ட குழுவினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையில் பணியாற்றும் சிறப்பு மருத்துவ நிபுணரான பெண் ஒருவரும் மேலும் 2 பேரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்றாம் தரப்பினரூடாக மருந்துகளை கூடுதல் விலைக்கு விற்பனை செய்ததாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட இவர்களை கொழும்பு மேலதிக மஜித்ரேஸ் கர்ஜன கெகுலாவல முன்னிலையில் முன்னிலை செய்த போது அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் 24ஆம் தேதி வரை அவர்களுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ராணுவ உத்திகள் பல்வேறு மட்டங்களில் செயல்படுத்தப்படுகின்றன. இவை தேசிய பாதுகாப்பு, உலகளாவிய செல்வாக்கு மற்றும் பாதுகாப்பு உத்திகளை அடிப்படையாக கொண்டவை. இதன்படி அமெரிக்கா மத்திய கிழக்கில் தனது ராணுவ பிரசன்னத்தை அதிகரித்துள்ளது.
ஆனால் இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தலையிடுமா என்பதை டொனால்ட் ட்ரம்ப் பரிசீலித்து வருவதால் அந்த நிலைப்பாடுகள் விவாதத்துக்குரியதாக மாறியுள்ளன. ஈரானின் போர்ட்டோ அணுசக்தி தளத்தை அமெரிக்கா தாக்க முடியுமா என்பது தற்போதுள்ள மிகப்பெரிய கேள்விகளில் ஒன்று. விமர்சன ரீதியாக ஈரானின் போர்ட்டோவில் உள்ள ஆழமான அணு செறிவூட்டல் தளத்தை தாக்க பயன்படுத்தப்படும் குண்டுவீச்சு விமானங்கள் குறித்து எந்த புதிய தகவல்களும் இதுவரையில் அமெரிக்காவால் வெளியிடப்படவில்லை. இந்த விமானங்கள் 13.6 தொன் எடையுள்ள பதுங்கு குழி குண்டுகளை கொண்டுள்ளதாகவும் 60 மீட்டர் பாறையை ஊடுருவிச் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தரப்புக்கு கூடுதல் திறன்களை பயன்படுத்த உத்தரவிட்டுள்ளதாக கூறியுள்ளார். இது பிராந்தியத்தில் அமெரிக்காவின் தற்காப்பு நிலையை மேம்படுத்துவதற்கான ஒன்று என அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுடனான நெகிழ்ச்சியான அனுபவம் ஒன்று குறித்து விமான பணிப்பெண் ஒருவரின் சமூக வலைதள பதிவு அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அண்மையில் ஜெர்மனி சென்றிருந்த ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் நாடு திரும்பியிருந்தார். அதன்போது குறித்த விமானத்தில் பணியாற்றும் இலங்கையைச் சேர்ந்த பணிப்பெண் ஒருவரான ஜேகா வீரகோன் என்பவர் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவிடம் சென்று உரையாடியுள்ளதுடன் செல்ஃபி புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக் கொண்டுள்ளார். குறித்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மிகவும் எளிமையாகவும் சிநேகபூர்வமாகவும் நடந்து கொண்டதாக தெரிவித்த அவர் நெகிழ்ச்சியுடன் இட்டுள்ள பதிவு சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 11வது உபவேந்தராக நியமிக்கப்பட்ட முன்னாள் விஞ்ஞான பீட பீடாதிபதி பேராசிரியர் பரராஜ சிங்கம் பிரதீபன் நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். குறித்த பல்கலைக்கழகத்தின் 11வது உபவேந்தரை தெரிவு செய்வதற்கான நேர்முக பரீட்சை பல்கலைக்கழகத்தின் பேரவையினால் கடந்த 2 மாதத்துக்கு முன்னர் இடம்பெற்றது. இதில் 8 பேர் போட்டியிட்ட நிலையில் முதல் நிலையில் முன்னாள் விஞ்ஞான பீட பீடாதிபதி பேராசிரியர் பரராஜ சிங்கம் பிரதீபன் உட்பட 3 பேர் தெரிவு செய்யப்பட்டு பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய அந்த பெயர் பட்டியலை ஜனாதிபதி அனுப்பியுள்ளார். இதன் அடிப்படையில் முதல் நிலையில் உள்ளதை அடுத்து முன்னாள் விஞ்ஞான பீட பீடாதிபதி பேராசிரியர் பரராஜ சிங்கம் பிரதீபனை ஜனாதிபதி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 11வது உபவேந்தராக நியமித்து அதற்கான கடிதத்தை நேற்று அனுப்பி வைத்துள்ளார். இதனையடுத்து புதிய உபவேந்தர் நேற்று பகல் 12 மணியளவில் தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார். ஈரானிய தலைநகர் தெஹ்ரானுக்கு அருகில் உள்ள கோர்ஜி ஏவுகணை உற்பத்தி நிலையத்தை இஸ்ரேல் தாக்குவதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2024 அக்டோபரில் இஸ்ரேல் அதே தளத்தை தாக்கியது. தெஹ்ரானின் ஒரு பகுதியை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் பாதுகாப்பு படை குடியிருப்பாளர்களை எச்சரித்த பின்னர் அந்த பகுதியில் தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. ராஜபக்சர்களுடன் இணைந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டது நீங்களே என சாணக்கியனை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் கேமச்சந்திரா கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். குறித்த விடயத்தை இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் குறிப்பிட்டார். நாமல் ராஜபக்சவின் நீலப்படையணியில் இருந்து கொண்டு அந்த காலத்தில் இடம்பெற்ற எல்லா விதமான துணை போன நீங்கள் தற்போது இந்த அரசாங்கத்தின் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றீர்கள் என தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் மோதல் நிலை உலகளாவிய ரீதியில் எரிபொருளும் விலையில் தாக்கத்தை செலுத்தி வரும் நிலையில் இலங்கையிலும் எரிபொருட்களுக்கு பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் அச்சம் நிலவுகிறது. இதன் காரணமாக அதிகளவிலான மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு படையெடுப்பதுடன் அதிகமான எரிபொருளை கொள்ளளவு செய்து வைத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த நிலையில் அம்பாறை மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் அதிகளவிலான மக்கள் வரிசையில் காத்திருந்ததாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டனர். அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை, நற்பிட்டிமுனை, மருதமுனை, பெரிய நீலாவணை, சாய்ந்தமருது, காரைதீவு, சம்மாந்துறை, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று உள்ளிட்ட பகுதிகளில் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டதை அடுத்து எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து போலியான செய்திகளை பரப்ப வேண்டாம் என மாவட்ட அரசாங்க அதிபர் மக்களிடம் கேட்டுக்கொண்டார். இதேவேளை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கடுமையான நெரிசல் ஏற்பட்டதாகவும் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கட்டுப்பாடுகளுடன் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடுவதாகவும் சில நிலையங்களில் எரிபொருள் இல்லை என்ற வாசகம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எரிபொருள் பற்றாக்குறை குறித்து போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது.
வாங்க, ஒன்றுக்கு பின்னால் ஒன்று அடிக்கிற கஷ்டமா இருக்கு. ஒன்றுக்கு பின்னால் ஒன்று வாங்க.
இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.